ஒரு ஓம்னி வந்துருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு, எல்பிஜி வித் பெட்ரோலுங்க. சில்வர் கலர் வண்டி, சூப்பராக இருக்கும். பத்து பேர் தாராளமாக போகலாம். டபுள் ஷீட் இருக்கும் பின்னாடி, சீட் கவரெல்லாம் புதுசாக இருக்கும். தீபக் கார்ஸ்க்கு வாங்க. லோ பட்ஜெட்டில், இந்த பட்ஜெட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறேன். விலை குறைப்பு கண்டிப்பாக உண்டு. சூப்பராக இருக்கும் பாருங்கள். லைட்டாக சின்ன சின்ன டச்சப் மட்டும் தான் இருக்கும். இந்த மாதிரி மலிவு விலைக்கு கிடைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இந்த ரேட் சொல்லுவாங்க. சீக்கிரம் வாங்க, நழுவ விடாதீங்க. சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு தீபக் கார்ஸில். ஓம்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் விலை குறைப்பு உண்டு. ஃபோனில் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வே மற்ற டீட்டெயில் எதனா வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இல்லை எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Deepak cars, Vellore மாவட்டம், காட்பாடி, காந்தி நகர். நன்றி நன்றி நன்றி. வாங்க, சூப்பரான வண்டி எடுத்து போங்க.